இந்த படம் 100 மில்லி பாட்டில் சிட்ரல்கா திரவத்தை காட்டுகிறது. இது டிசோடியம் ஹைட்ரஜன் சிட்ரேட்டை கொண்ட சிறுநீர் காரமாக்கியாகும். 1. பயன்கள். சிறுநீரை அமிலத்தன்மை குறைவாக மாற்றுவதன் மூலம் கீல்வாதம், சிறுநீரக கற்கள் மற்றும் சிறுநீர் பாதை நோய்த்தொற்றுகள் UTIs போன்ற நிலைமைகளை நிர்வகிக்க இது பயன்படுகிறது. 2. வழிமுறை. இந்த செயலில் உள்ள மூலப்பொருள் சிறுநீரின் pH ஐ அதிகரிப்பதன் மூலம் செயல்படுகிறது. இது சில வகையான சிறுநீரக கற்களை கரைக்க உதவுகிறது மற்றும் புதியவை உருவாகுவதை தடுக்கிறது. 3. நன்மைகள். இது சிறுநீர் பாதை நோய்த்தொற்றுகளுடன் தொடர்புடைய எரிச்சல் மற்றும் எரியும் உணர்வுகளை குறைக்கிறது மற்றும் சிறுநீர் பாதையில் பாக்டீரியா வளர்ச்சியை தடுக்க உதவுகிறது. மற்றும் 4. நிர்வாகம். இதை தண்ணீர் அல்லது பாலுடன் எடுத்துக் கொள்ளலாம். மேலும் மருந்தளவு மருத்துவர் பரிந்துரைத்தபடி இருக்க வேண்டும். மறுப்பு. இந்த தகவல் கல்வி நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் தொழில்முறை மருத்துவ ஆலோசனைக்கு மாற்றாக இல்லை. எந்தவொரு உடல்நல கவலைகளுக்கும் அல்லது எந்தவொரு புதிய மருந்தையும் தொடங்குவதற்கு முன்பும் எப்போதும் ஒரு சுகாதார வழங்குநரை அணுகவும். இந்த மருந்தின் சாத்தியமான பக்க விளைவுகள் அல்லது குறிப்பிட்ட மருந்தளவு வழிமுறைகளைப் பற்றி மேலும் அறிய விரும்புகிறீர்களா?